அறம் இருக்காது அரசியல்ல, நேர்மை இருக்காது, திறமையான ஆட்சி இருக்காது, திறமையான நிர்வாகம் இருக்கு, எதுவுமே இருக்காது. முந்தா நாள் ஆயிரம் கோடி ரூபா, அதுவும் ஈடி போட்டுருச்சான். வணக்கம் தோழர்களே. கெத்து காட்டின வானதி அக்கா சுத்து போட்டு சம்பவம் பண்ண பத்திரிகையாளர்கள் தெரிச்சு ஓடி இருக்கிறாங்க. நேத்து பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருந்தது. ஆஹ் காவிகளுக்கெல்லாம் கூச்ச நாச்செல்லாம் இருக்காது. தங்களை பெரிய அதி மேதாவிகளா காட்டிக்கிறதுக்கு வேற லெவல்ல முயற்சி பண்ணுவாங்க. நம்மளுக்கு தெரியாதா? உள்ள ஒண்ணுமே இல்ல, காலி டப்பா அப்படின்னு நமக்கு தெரியும். அறம் இருக்காது அரசியல்ல, நேர்மை இருக்காது, திறமையான ஆட்சி இருக்காது, திறமையான நிர்வாகம் இருக்கு, எதுவுமே இருக்காது. வெறும் ஊழல், வெறும் பிரிவினைவாதம், மதவாத அரசியல், சாதிய அடிப்படை அரசியலை செஞ்சுக்கிட்டு இதுங்க ஏதோ குப்பையை கொட்டிக்கிட்டு ஓடிட்டு இருக்குங்க. என்ன தமிழ்நாட்டுல அவங்க செக்கு செல்லல, சில்லற காசு மாதிரி நம்ம ஆளுங்க ஓரமா தூக்கி போட்டானுங்களா? அந்த காண்டுல இருந்த ஆளுங்க நேத்து சரியான சான்ஸ் சிக்கிருச்சியா அப்படின்னு கதற விட்டுறலாம் அப்படின்னு அக்கா வந்திருக்காங்க. எங்க இருந்து? நேத்து சட்டமன்றத்துல உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்தது. அதை புறக்கணிச்சுட்டு வெளியே வந்தாங்க அதிமுகவும் பாஜகவும். கூட்டணி கட்சிகள்னா ஒண்ணு மண்ணா இருக்கிறது சகஜம் தானப்பா, அதனால வெளியே வந்தாங்க. அதுல அக்கா ஒரு போராளி ரேஞ்சுக்கு பேசிதான் புடனி அடி வாங்கி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எதுக்குங்க வெளியே வந்தீங்கன்னா, நேத்துங்க நேத்துங்கன்னா பட்ஜெட் வாசிக்கிறதுக்கு முத நாள், அதாவது முந்தா நாள், ஈடியே சொல்லிருச்சுங்க. அரசியல் கட்சி சொல்லல, எதிர்கட்சி சொல்லல, ஈடி சொல்லிருச்சு ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது டாஸ்மாக்ல அப்படின்னு. அதுக்கு பிறகும் இந்த ஆட்சி நீடிக்கலாமா? அதுக்கு பிறகும் இந்த ஆட்சி தொடரலாமா? இந்த ஆட்சி, அதுவும் திமுக பட்ஜெட் படிக்கிறதுக்கு தார்மீக உரிமை இருக்கா, தகுதி இருக்கா, அருகதை இருக்கா அப்படின்னு பொளந்து கட்டிட்டாங்க. ஏதாவது அரசியல் தெரியாத பீகார்ல, அரசியலே வராத உத்தரப்பிரதேசத்துல, அரசியல் பக்கமே படுக்காத குஜராத்ல போய் இந்த போடு போட்டா அவங்க நம்புவானுங்க. நாங்க அரசியல்ல ஊறி போன சமூகம். ஒரு நூறாண்டு இல்ல இருநூறு ஆண்டுகள் போராட்ட வரலாற எங்க தாத்தன் பாட்டைங்கெல்லாம் கத்து கொடுத்துட்டு அடுத்தடுத்த தலைமுறையை வளர்த்து விட்டு போயிருக்காங்க. நின்னு அடிப்போம், என் பிள்ளைங்களும் நாளைக்கு நின்னு அடிப்பாங்க காவிகளை. இதுல என்னன்னா இவங்க யோகித பாருங்க, முந்தா நாள் ஆயிரம் கோடி ரூபா, அதுவும் ஈடி போட்டுருச்சான். நாங்க கூட சொல்லலைங்க, ஈடிங்க, ஒரு ஒன்றியத்தினுடைய முக்கியமான அமைப்பான ஈடி. இங்க பாருங்க, இந்த வாயில உருட்டுறதெல்லாம் விடுங்க. ஈடிய பத்தி உங்களை விட எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் நல்லா தெரியும். ஈடி என்ன அப்படி கிழிச்சது சொல்லுங்க? ஈடியில இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் லஞ்ச ஊழல் கேஸ்ல ஒன்னொன்னா உள்ள போயிட்டு இருக்கான். எங்க ஊர்ல திண்டுக்கல்ல கையுங்களவுமா லஞ்சம் வாங்கி சிக்கி உள்ளூர்ல இருக்கிற லஞ்ச ஒழிப்பு துறைக்கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு நின்னாரு ஒருத்தர். எல்லாம் மறந்துட்டீங்க போல இருக்கு. ஈடி இன்னொன்னு என்ன பண்ணும், உங்க அது என்னது கமலாலயமா, கமலாலயத்துல ஒரு பியூன் வேலை பாக்குறாரு ஒரு அண்ணன், கிளரிக்கல் வேலை. அவர் பேர் ஜோதிமணி. அவர் டி நகர்ல தான் குடியிருக்காரு. ஜோதிமணி வீட்டுக்கு ரைடு போறாங்க, மணல் கடத்தல் பிரச்சனையில அது சார்ந்த ஒரு கேஸ்ல போறாங்க. ஜோதிமணியும் அதுல ஒரு ஆளா மாட்டுறாரு. அவரு பிஜேபி காரர். இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, ஜோதிமணி வீட்டுல இருந்து துண்டக்கானா துணியக்கானான்னு ஈடி ஒரே போன் கால்ல வெளியே ஓடுச்சுங்க. ஈடி லட்சணம் எங்களுக்கு தெரியாதா மேடம்? அதோடங்க தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஈடி வழக்கு யார் மேல இருக்கு? எதிர்கட்சி மேல இருக்கு. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எதிர்கட்சி மேல போட்ட வழக்குல ரெண்டு சதவீதம் கூட தீர்வு காணல, தண்டனை கிடைக்கல. மொத்தமே மூணு கேஸ் நாலு கேஸ் தான் தண்டனையே கிடைச்சிருக்கு. அப்ப நாங்க என்ன கேக்குறோம்னா, ஈடி என்பது ஒரு கண் துடைப்பான ஒரு அமைப்பு, பாஜகவினுடைய ஏவல் நாய். அது கதறுதேன்னு அது பயங்கரமா ஆக்ட் பண்ணுதுன்னா எங்களுக்கு அதை பார்த்தா சிரிப்பா தாங்க வரும். உண்மையை சொல்றேன். இவங்க ஈடி எப்படி பயன்படுத்துவாங்க தெரியுமா? இந்த மேற்கு வங்கன்னு ஒரு மாநிலம் இருக்குங்க. அதுல திரிணாமுல் காங்கிரஸ்ல சுவேந்த அதிகாரி அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் இருந்தாரு. அவரை அவங்க கூட்டாளியெல்லாம் சேர்ந்து சாரதா சாரதா சிட்பண்ட்ஸ் ஊழல் ஆயிரத்தி ஐநூறு கோடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சமயத்தில் நடந்தது. அந்த ஊழல்ல சிக்கன அவருக்கு தப்பிக்க முடியாம பாஜகவிலே போய் சேர்ந்துட்டாப்புல. இப்ப அவரை கொண்டாடுறாங்க, அவர் நேர்மையானவளா ஆயிட்டாரு. அது மாதிரிதான் அஜித் பவாரு. இது மாதிரி பல லிஸ்ட் நம்மளால வாசிக்க முடியுங்க. யாரு அடங்கலையோ, யாரு ஓடு அவங்க சொன்ன கட்டுப்பாட்டுக்கு கட்டுப்பட்டு வரலையோ அவங்க மேல கேஸ் போடுவாங்க. கெஜ்ரிவால் ஏன் உள்ள போனாரு? ஹேமந்த் சோரன் ஏன் உள்ள போனாரு? இங்கே கவிதா எம்பி, அதாவது தெலுங்கானாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் ராஜ ராஜசேகர் ரெட்டியுடைய பொண்ணு கவிதா ஏன் உள்ள போனாங்க? ஏன் வந்து டி கே சிவகுமார தூக்கி உள்ள வச்சாங்க? எல்லாம் திட்டமிட்டு நம்ம ஊர்ல எங்க ராஜ senthil balaji அவர் தப்பு பண்ணியிருந்தா நீ சரி சட்டப்படி நீ நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா தூக்கி உள்ள போட்டு ஒன்றரை வருஷம் வச்சிருந்தியே, அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு. நான் பேசுனா திமுக கூட்டணி கூட சொல்லுவீங்க. நீதிமன்றமே கழட்டிட்டு கவ கொடுத்து அடிச்சதே. நீதிமன்றம் என்ன சொன்னாங்க? அந்த மதுபான ஊழல் கேஸ்ன்னு நீங்க கெஜ்ரிவால் மேல போட்ட கேஸுக்கு அங்க இருக்கிற மணிஷ் சிசோடியா உள்ள இருந்தாரு ரெண்டு வருஷம். அந்த கேஸுக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏயா யாரோ ஒரு ஆள் வந்து வாய்மொழியா ஒரு ஆமா நான் தான் அவங்க கூட பணம் போக்குவரத்து இருந்துச்சுன்னு சொல்றான், இது எப்படியா ஒரே ஒரு கேள்வியில அந்த கேஸை தரைமட்டமாயிரும், தவிடுபடி ஆயிரும், எதை வச்சுட்டு எந்த ஆதாரம் இல்லாம பேசுறீங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கேட்டுச்சு. உச்ச நீதிமன்றம் தான் இப்படிப்பட்ட ஊழல்கள சிக்கினவங்களா இவங்க காட்டி ஈடியால கைது செய்யப்பட்டு அவங்களுக்கு ஜாமீனே கிடைக்காம ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பாத்துக்கிட்ட கேசஸ் எல்லாம் உச்ச நீதிமன்றம் அவங்களை வெளியே அனுப்புச்சு. உச்ச நீதிமன்றம் தான் வெளியே அனுப்புச்சு அவங்கள ஈடி ஏத்துக்கிட்டு. உங்களுக்கு புரியுதா? இதுதான் ஈடியோட லட்சணம். ஏக்கா ஏதோ உருட்டி உட்டிய ஈடியே வந்து அதுதான் உங்க வீட்டு கட்டுத்தரையில கிடக்குற நாயேக்கா. ஈடி அப்படிதானே வச்சிருக்கீங்க. அவங்க வந்து குறைப்பாங்கக்கா, அதெல்லாம் நமக்கு தெரியாதா?
அது அதிமுக மேல கடந்த எட்டு வருஷமா ஏழு வருஷமா நீங்களும் என்னென்னமோ ரைடு விட்டீங்க, ஆனா ஒண்ணுல கூட ஒருத்தனையும் அரெஸ்ட் பண்ணல. அப்புறம் இந்த லட்சணத்துல எங்களை எப்படி நம்ப சொல்றீங்க? அதுலயும் திமுக அரசுக்கு தகுதி இருக்கிறதா அப்படின்னு அக்கா கேட்டாங்க. நான் சிம்பிளா கேக்குறேங்க, இத சொல்றதுக்கு பாஜகவுக்கு வெக்கம் இல்லையா என்று கேட்கிறேன். கூச்சமே இல்லையா? கொஞ்சமாவது நாகரிக அரசியலோட இருக்கீங்களா? ஏங்க நீங்க பண்ணாத ஊழல் இருக்காங்கங்க, சமீபத்துல வரைக்கும் மாட்டி வச்சிருக்கீங்க, அத்தனை ஊழல். நீங்க இன்னும் சொல்ல போனா இந்த தேர்தல் பங்கு பத்திர ஊழல் நீதிமன்றமே கதறி கதறி வெளியே கொண்டு வந்துச்சு. எஸ்பிஐ தேர்தல் பங்கு பத்திரம் என்ன நீங்க ஊழல் இல்ல? நான்லாம் பட்டியல் போட்டு பல முறை பேசியிருக்கேன், அத்தனை கோடி ஊழல். நீங்கெல்லாம் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க, இங்க வந்து உள்ள உருட்டுவீங்க. அந்த சமயத்துலதான் அக்கா சிக்கிறாங்க. ஒரு பத்திரிகைக்காரர் கேக்குறாரு, ஆயிரம் கோடி ஊழல் ஊழல்ன்றீங்களே, அது போன ஆட்சி காலத்துல இருந்து தொடர்ந்து இருக்கே, போன ஆட்சி காலத்துல இருந்து வழக்கு இருக்கே, அதையும் நீங்க பேச மாட்டீங்க, ஏன் தி அதிமுக பேச மாட்டீங்க அப்படின்னு கேக்குறாரு. நியாயமான கேள்வி தானே. இந்த கேஸ் அதிமுக பீரியட்ல போடப்பட்ட கேஸ்ன்றாங்க. இந்த வழக்கு, இந்த வழக்கினுடைய நம்பரு, இந்த எந்த கேஸ் எப்ப போட்டதுன்ற விஷயத்தவே சொல்ல மாட்டேங்குது இடி. இது அதிமுக காலத்துல நடந்த ஊழலுக்கு போடப்பட்ட வழக்குன்றாங்க. இப்ப அதை ஏன் நீ சொல்லல, இடி ஏன் சொல்லக்கூடாது, இந்த வழக்குலதான் கைது பண்ணிருக்கோம் அப்படின்னு. அதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னா, பத்து ரூபா அமைச்சர் சொல்றாரோ இல்லையோ அங்க நடக்குது. இந்த பத்து ரூபாக்கு மேல வச்சு விக்கிறவனை தூக்கி இடமாத்தியாச்சு, அவன் மேல சஸ்பெண்ட் கொடுத்து நிறைய நடவடிக்கை எடுத்தாச்சு. அந்த ஃபார்மை தூக்கிட்டு ஓடி வர்ற, அந்த வழக்கை தூக்கிட்டு ஓடி வர்ற, அது ஒரு அரசு ஒரு தவறு நடக்கிற போது, முறைகேடு நடக்கிற போது அதை தட்டி கேட்டு அதை சரி பண்ணுது. அதை தூக்கிட்டு நீ ஓடி வந்து அரசே சரியில்லைன்னு சொன்னேன்னா இங்க எங்களை பார்த்தா காதுல பூ வச்சுட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்கா? இன்னொன்னு கேக்குறாருங்க, நாங்க எதிர்கொள்ள ரெடியா இருக்கோம், ஆனா ஒண்ணு இதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு போன வாரம் வரைக்கும் அண்ணாமலை பேசிட்டு இருந்தாரு. திடீர்னு இடி வருது, உடனே ஆயிரம் கோடி அப்படின்னு அறிக்கை வெளியிடுது. இது என்னங்க மாயாஜால மந்திரமா? அண்ணாமலை சொல்றான், அமலாக்கத்துறை கேக்குறான் அப்படின்ற கதையாவில இருக்கு. அண்ணாமலை வாயில என்ன உருட்டி விட்டாரோ அதையே அறிக்கையாவில கொடுத்துருக்காங்க. அப்ப நமக்கு சந்தேகம் வருமா இல்லையா? நீ யார் தப்பு பண்ணாலும் புடிச்சு உள்ள போடு, அதுல மாற்று கருத்தே இல்ல. ஆனால் நீ அரசியலால பண்ற தப்பு பண்றவன பூரா தோல்ல தூக்கி வச்சு நண்பனாக்கிக்கிட்டு உன் கூட சேர்ந்துட்டு அவன் ஆடிட்டு இருக்கிறான். அப்ப நீ யாரை பிடிச்சாலும் பொய் கேஸா தானே நமக்கு தெரியும். சரியான ஆதாரம் இல்லாம இந்த கேஸ்லயே கூட இது அதிமுக பீரியட்ல போடப்பட்ட கேஸ்னா இன்னைக்கு வரையும் யாரும் வாய் திறக்கலையே. அது அக்கா கிட்ட கேட்டா தக்க பக்க தக்க பக்கன்னு உளறாங்களே. எங்க போன பீரியட்ல வந்த கேஸ் அதை நீங்க வாய் திறக்கிற மாட்டீங்க. உடனே சொல்றாங்க நேத்து வந்த பிரச்சனை என்ன அதை பாருங்க, அதை டிவியில போடுங்க. இப்போ பிஜேபிக்கு என்ன தேவையோ அதை மட்டும் டிவியில போட்டுறணும். ஏக்கா இந்த பிரச்சனையே அதிமுக ஆட்சியில வந்த பிரச்சனைக்கா, அன்னைக்கு போடப்பட்ட வழக்குக்கா அப்படின்னு சொன்னா அதெல்லாம் கேட்கக்கூடாது. அதை நீ ஏன் கேட்கிற, நீ ஏன் கேட்கிற, அதெல்லாம் கேட்கக்கூடாது. நாங்க என்ன சொல்றோமோ அதை போடு. அப்ப திரும்ப ஒரு பையன் சொல்றான், ஏங்கா திமுகவை நல்லா பேசி விடுறீங்க, ஆனா அதிமுகவை வாய் திறந்து பேச மாட்டீங்களேக்கா அப்படின்னு கேட்க, இடி வந்து சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கிறாங்க.
கோர்ட்ல போய் சட்ட ரீதியா நடவடிக்கை எடுத்து பேசுறாங்க. அது நடந்துட்டு தானே இருக்கு. இங்க கேட்ட கேள்வி என்ன? அதிமுக காலத்துல போடப்பட்ட கேஸ், அதை ஏன் இப்ப தூக்கிட்டு வந்த? அதுக்கு ஏன் இப்ப இருக்கிற மினிஸ்டரை பிடிக்கிற? அதை ஏன் நீங்க வந்து வேற விதமா டீல் பண்றீங்க? அதான் கேள்வி. நீ திமுகவை சொன்னீங்கன்னா அதிமுக ஏன் விடுற? அதான் கேள்வி. ஆனா அதிமுகவை பேசக்கூடாதான், அதுதான் கேஸ் நடந்துட்டு இருக்குல்ல, அதை பேசுங்க, எதிர்கொள்ளட்டுமே. அதிமுகவுடைய பங்க பேச மாட்டீங்களே அப்படின்னு கேட்டா எதிர்கொள்ளட்டுமே, அவங்க ஃபேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு ஓடுறாங்க பாருங்களேன்.
மேடம், அந்த ஆயிரம் அந்த ஆயிரம் கோடி ஊழல் சொன்னீங்க. ஆனா இது வந்து போன ஆட்சியில இருந்தே இதுதானே அமலாக்கத்துறைக்கு வந்திருக்குது. அதே சொல்லவே மாட்டேன்றீங்க. அதிமுக
அமலா அமலாக்கத்துறை என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அவர்கள் கோர்ட்ல நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. சட்ட ரீதியாக வந்து என்ன நடவடிக்கை போயிட்டு இருக்கோ அது போயிட்டு இருக்கு.
இல்ல, அதிமுக பங்கு இருக்கு, அதை அது சொல்லவே மாட்டேன்றீங்களே.
நீங்க வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை முதல்ல மீடியா மீடியால பேசுங்க.
இல்ல, அது சேர்ந்து அமலாக்கத்துறை இல்ல, நான் கேட்க வந்தேன்னா அமலாக்கத்துறை தொடர்ந்து வந்து இது இதுக்கு இந்த ஆண்டு மட்டும் இல்ல, அமலாக்கத்துறை வந்தது காரணமே
நீங்க இன்னைக்கு இன்னைக்கு இருங்க இருங்க வெயிட் வெயிட். இன்னைக்கு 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 யாரோட பட்ஜெட்?
அப்ப எதுவுமே நடக்கலையான்னு கேக்குறேன்.
திமு பிளீஸ், திமுக அரசினுடைய பட்ஜெட் இன்னைக்கு.
இருந்தாலும் அந்த நீங்க அமலாக்கத்துறை சொன்னதுனால சொல்றேன் நான்.
நேற்று அமலாக்கத்துறை ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இதற்காக எங்களுடைய பதில் இது.
எத்தனை வருஷத்துடைய இதுங்க? இல்ல, எத்தனை வருஷத்துக்கு அது சொல்லுங்க.
ஃபேஸ் பண்ணட்டுங்க, ஃபேஸ் பண்ண.
பாத்தீங்களா, அக்கா தலை தெறிக்க ஓடினாங்களே. அவங்களுக்கு என்ன நினப்புன்னா, நாங்க சொல்றதுதான் ஊடகம் போடணும், நாங்க சொல்றதுதான் ஊடகம் நம்பணும், நாங்க சொல்றதான் நடக்கணும் அரசியல் அப்படின்னா உங்களை அலைய விட்டு தெரிவிச்சு ஓட விட்டு அப்புறம் என்ன பத்திரிகையாளர் சந்திப்புல வச்சு உங்களை அசிங்கப்படுத்த அனுப்புவாங்க. பதில் சொல்ல முடியாம தான் தெரிச்சு ஓடுவீங்க. உண்மை இருக்கணுங்க. உண்மை இருந்தா நின்னு நிதானமா பதில் சொல்லலாம். நீங்க பதட்டத்துல இருக்கீங்க, என்னடா இது இங்க திமுக கூட்டணி அடிச்சு ஆடுதேன்ற பதட்டத்துல இருக்கீங்க. குறைச்சுக்கோங்க பதட்டத்தை. கூச்ச நாச்ச வேணாம் அந்த அம்மாவுக்கு. இதுல என்ன தெரியுமாங்க, தொடர்ந்து senthil balaji குறி வைக்கிறது பாஜக. ஏன் அப்படின்னா அவர் களப்பணியாளர், அணுகுவதற்கு எளிமையான ஆளா இருக்காரு. நீங்க அவ்வளவு சீக்கிரமா திமுகவிலையோ அதிமுகவிலையோ ஒரு கட்சி தலைவரை போய் பாத்திர முடியாது. ஆனா senthil balaji அவங்க வீட்லயே போய் பார்த்துட்டு வர்றானுங்க மக்கள். அப்ப எளிமையா அணுகுறாரு அவர், தான் எல்லார் வீட்டுக்கும் போறாரு வர்றாரு, கட்சிக்காரனை அரவணைச்சு போறாருன்றதே ஒரு பெரிய பலமா இருக்கு senthil balaji அவர்களை பொறுத்தவரையில். அதுலயும் களப்பணியை பக்காவா பண்றாரு, ஸ்கெட்ச் போடுறாருங்க. கரூர்ல எல்லாம் ஒத்த பாஜக காரன் இல்ல, மொத்த பாஜகவையும் கலைச்சிட்டாப்ல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோவையில போற வர்ற இடத்துல போறோம் பாஜகவை காலி பண்ணி முடிச்சு விட்டாரு. அதனாலதான் எப்படியாவது இவரை உள்ள வச்சு நாடாளுமன்ற தேர்தலை ஜெயிக்கணுன்றதுக்காக தான் ஜாமீன் கூட கொடுக்காம அங்க போய் நின்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இங்க திமுக டெபாசிட் வாங்காதுன்னு ஆடு உருட்டுச்சு. ஆனா நடந்த கதை உள்ள இருந்தே பிளானை போட்டு மொத்தமா தூக்கிட்டாரு. இதுதான் பயப்படுறாங்க. பத்துக்கு பத்து அடிச்சு தூக்குனது கொங்கு மண்டலம் அதிமுக. திமுகவுக்கு ஆளே இல்ல, பத்து தொகுதியும் திமுக கை விட்டு போச்சு. உள்ள வரவே முடியல திமுக. அது அதிமுக கோட்டையா இருந்துச்சு. உள்ள போய் நின்னு ஒரே வெடிதான் வச்சு தகர்த்துட்டு மொத்த கூட்டத்தையும் தான் பின்னாடி சேர்த்துக்கிட்டாப்ல. பத்துக்கு பத்து அடிச்சு தூக்குனாங்க போன தேர்தல்ல. இது வரைக்கும் அந்த ஏரியா பக்கத்துல எல்லாத்துலயும் அடிச்சு ஜெயிக்கிறாரு. அப்ப இந்த பயம்தான் அடுத்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஸ்கெட்சு. ரொம்ப சிம்பிள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஸ்கெட்சு.
நீ வழ கையில இருந்துச்சுன்னா அவ்வளவு நியாயமானவன் கிடையாது. நீ எதிர்கட்சி மேலேயே போட்டுட்டு திரிறவன், அப்படி ஒரு யோக்கியம் கிடையாது. நீ எதை எடுத்தாலும் அதுக்குள்ள பொய் தான் இருக்குன்றதா எல்லாருக்கும் தெரியுற அளவுக்கு இருக்கு. நேர்மையா நீ ஒரு கேஸ் அணுகி இருந்தா கூட பரவாயில்லைங்க, நேர்மையான ஆட்சிங்க பாருங்க, எந்த மந்திரியா இருந்தாலும் தூக்கி உள்ள போடுறாங்க அப்படின்னு நாங்க சொல்லுவோம். ஆனா சொல்றதுக்கான இடமே இல்லையே. திட்டம் போட்டு செந்தில் பாலாஜியை உள்ள வச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்புறீங்க. வாய்ப்பு இல்ல ராசா.